இன்னைக்கு எப்படி இருக்கு விழுப்புரம் மாவட்டம்? படிப்புல முன்னாடி கிடையாது, படிப்புல கடைசியில இருக்குது. ஆனா எதுல முன்னாடி இருக்குது? குடி. எதுல முன்னாடி இருக்க? தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. அதுல குடியில முன்னாடி இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். அதாவது ஒருங்கிணைந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சியும் விழுப்புரமும் கல சேர்ந்த விழுப்புரம் மாவட்டம் தான் ஃபர்ஸ்ட், குடியில ஃபர்ஸ்ட். ஆனா படிப்புல கடைசி முப்பத்தி எட்டாவது. அப்ப படிப்பு கொடுக்கல, உயிரை இழந்ததெல்லாம் வேஸ்டா. அப்போ அவ்வளவு பேர் செத்து போனாங்களா? அதெல்லாம் என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லாத ஆக்கிட்டு குடி கடையை தான், சாராய கடையை திறந்து விட்டுட்டு குடிங்க, குடிச்சு எப்படி வேணாலும் போங்க, காசு வந்தா போதும். இதுதான் இன்னைக்கு நடக்கிற ஆட்சி. அது நல்லா தெரியும்ல உங்களுக்கு? ஒரு ஒரு முறை இதான் நடக்குது. என்ன சொன்னாங்க? ஸ்கூலை திறக்கிறோம், வேலை கொடுக்கறோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொடுக்கல. டாஸ்மாக திறந்து விட்டுட்டாங்க. கேட்டாமா டாஸ்மாக? கிட்டத்தட்ட எத்தனை கடை, அவ்வளவு கடையை திறந்து. ஒரு ஊர்ல மூணு கடை இருக்கு. மூணு கடை தேவையா? ஒரு ஒரு கடை இருந்தாலே தாங்க முடியாது. மூணு கடை, பள்ளிக்கூடம் பக்கத்துல கடை, கோவில் பக்கத்துல கடை, வீடு இருந்தா அங்கேயும் கடை, சந்து கடை, இத்தனையும் திறந்து விட்டுட்டு நம்ம பசங்களை குடிகாரர்களா ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. குடியில நம்ம விழுப்புரம் மாவட்டம் முதல்ல.